ஹலோ நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்ப்ப பார்க்க போகிறது டைட்டனோட அந்த மெக்கானிக்கல் ஆட்டோமேட்டிக் வாட்ச் தான். நான் இப்போ தான் இது வாங்கியிருக்கேன் புதுசாக. என்ன பாருங்கள், இதுக்குள்ள மூமெண்ட். இதில் ப்ளூ கலர் லெதர் ஸ்ட்ராப் வருது. Genuine leather, original Titan Titan cloth வாரு. இதான் இதோட மாடல் நம்பர். ஐம்பது மீட்டர் வாட்டர் ரெசிஸ்டன்ட், முழுசும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, முழு பாடியும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கிறதுனால உங்களுக்கு கவலையே வேண்டாம். முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு தரமும் கிளாஸ். முன்னாடி உள்ள கிளாஸ் இப்படி கொஞ்சம் திக்காக இருக்கும் ஒரு மாதிரி. நான் இந்த முன்னாடி உள்ள கிளாஸ் இப்படி கொஞ்சம் திக்காக இருக்கும், பின்னாடி கிளாஸ் ஃப்ளாட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் முழு வாட்சும் பார்க்கலாம். இதில் வந்து டிஎம்ஐ, அதாவது சீகோ கம்பெனிக்குள்ளே மெக்கானிக்கல் மூவ்மெண்ட் இதில் இருக்குது. அதோட நம்பர் வந்து என்ஹெச் தேர்ட்டி எயிட் ஏ. இதில் தெரியும்னு நம்புகிறேன். என்ன பாருங்க, என்ஹெச் தேர்ட்டி எயிட் ஏ. இந்த இதே மாதிரி மூவ்மெண்ட்டோட சீக்கோக்குள்ள வாட்ச் வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் கிடைக்கிது. இதில் வந்து நம்மளுக்கு அதே சீக்கோக்குள்ள மூவ்மெண்ட்டு, ஒரிஜினல் சீக்கோ மூவ்மெண்ட்டு டைட்டன் கூட நம்பிக்கையோடு கிடைக்கிது. டைட்டனுக்குள்ள பில்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் ஜப்பான் சீக்கோ மூவ்மெண்ட்னால நம்மளுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இதில் சொல்லுறதுக்கு வேறு ரொம்ப ஒன்றும் இல்லை. ஏன்னா இதில் வெறும் ஒரு டைம்குள்ளே ஃபங்க்ஷன் மட்டும்தான். டைம் பாருங்கள் நீங்கள் எப்படி வேலை செய்யுதுன்ட்டு. வேறு கையில் வந்து இது இப்படி தான் இருக்கும் பார்க்க. நல்லா கிளாசிக் லுக் கொடுக்கும், பார்க்க அழகாக இருக்கும். கை நிறைஞ்சாலும் இருக்கும், சின்ன சைஸ் கிடையாது. நல்லா கை நல்லா கவர் ஆயிரும்.
சரி நண்பர்களே, இன்றைக்கி இவ்வளோ தான். டிஸ்கிரிப்ஷனில் இதுக்குள்ள மாடல் நம்பரும் போட்டிருக்கேன். நல்ல வாட்ச்சு, இந்த டைமில் கிளியராக தெரியும் உங்களுக்கு. சரியா? ஓகே, பாய்.